Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான, ஈஸியான, டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் சாதம் சப்பாத்திக்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செஞ்சு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா வெண்டைக்காய் வெந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 3.5 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். நல்லா அந்த மாதிரி திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் 2 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே பேட்சாக போட்டு பொரிக்கிறதுனாலும் பொரிச்சிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ நல்லா வெண்டைக்காய் அந்த மாதிரி வந்து நல்லா வெந்து வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது இப்போ வெளியே எடுத்துட்டு இதே மாதிரி ரெண்டாவது பேட்ச் இருக்கிற வெண்டைக்காவையும் போட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதோடு சேர்க்கறதுக்காக வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு தேங்காய், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதோடய இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத நல்ல கெட்டி தயிராக சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் தயிர் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அந்த மாதிரி அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு கூடவே 1 கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம இதில் உப்பே சேர்க்கல. 1 டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தயிரோட தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுதுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வந்து கலர் மாறி வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட வந்து ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா கலந்துட்டு கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே பவுலில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த தயிரோட நம்ம வறுத்த வெண்டைக்காவை சேர்த்துட்டு கூடவே நம்ம தாளித்து எடுத்த சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், பருப்பு எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே செட் ஆகட்டும்னு விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் ஊறினதுக்கப்புறமா நீங்கள் சுட சுட சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் மட்டும் நல்லா புளிப்பு இல்லாத கெட்டி தயிரை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.